பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 1607வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 8வது மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை வாலிபர் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா வாலிபர்களுடைய இரட்சிப்புக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதே வேளையிலே ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் தேவனுடைய ஊழியத்தை செய்ய முன் வரும்படியாக ஜெபிப்போம். நாளை தினத்தில் எல்லா வாலிபரும் கர்த்தருடைய சபைக்கு சென்று தேவனை மகிழ்ச்சியோடு ஆராதிப்பதற்காக ஜெபியுங்கள், ஆயத்தப்படுங்கள். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 13, 14 ஆகிய வசனங்கள். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமை உள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த வாரம் முழுவதும் மகிழ்ச்சியை பற்றி நாம் தியானித்து கொண்டே வருகிறோம். மனமகிழ்ச்சியின் நாள் எது என்று கேட்டால் அது ஞாயிறு ஆராதனை என்பதே இதில் கருத்தாய் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலம் வரையும் இயேசு கிறிஸ்து காலம் வரையும் அது சனிக்கிழமையில் ஆசரிக்கப்பட்டு வந்தது. ஆனால் இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு அதை நாம் மையமாய் கொண்டு ஞாயிற்றுக்கிழமைகளிலே தேவனை ஆராதிக்கிறோம். அன்றைக்கு தான் நமக்கு விடுமுறை இருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை மகிழ்ச்சியோடு ஆராதிக்க வேண்டும். அந்த நாளை மனமகிழ்ச்சி நாள் என்று, மகிமை உள்ள நாள் என்று எண்ணணுமா? நாம் வேலை செய்வதற்கு கர்த்தர் 6 நாட்களை கொடுத்திருக்கிறார். ஆனால் வாரத்தினுடைய முதலாவது நாள் தேவனை ஆராதிக்கிற நாள். அந்த நாளில் எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஆகவே தான் இந்த 13ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உனக்கு இஷ்டமானது செய்யாதபடி உன் காலை விலக்க வேண்டும், உன் வழிகளின்படி நடக்காமல், உனக்கு இஷ்டமணி செய்யாமல், உன் சொந்த பேச்சை பேசாமல் என்று சொல்லி நம்முடைய செயல்பாட்டுக்கெல்லாம் அங்கே முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. ஆனால் இன்னைக்கு அநேகரை பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லா ஃபங்க்ஷனையும் வைக்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை தான் ஃபங்க்ஷனை நோக்கி எல்லாரும் செல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை பார்க்க முடியாது. தேவன் நம்ம மேலே வச்சிருக்கிற திட்டம் நிறைவேறாது. அது மாத்திரமில்லை, அந்த வாரம் முழுவதும் நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாமல் போயிடும். ஏன்னா அந்த மனமகிழ்ச்சி நாளில் தேவனை மகிமைப்படுத்தாமல், தேவனுக்கு பிரியமான காரியத்தை செய்யாதபடி நம்மை இஷ்டப்படி செய்து தேவனுக்கு மரியாதை செலுத்தாமல் இருக்கும்போது, தேவனை ஆராதிக்காமல் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் ஞாயிற்றுக்கிழமை நாளை நடைபெறுகின்ற ஆராதனைக்கு எப்பேற்பட்டாவது, எவ்வளவு ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த ஆராதனையில் கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிற இடத்துல தேவனை போய் ஆராதிக்கணும். ஆராதிச்சாதான் நமக்கு மகிழ்ச்சியே வருகிறது, மன மகிழ்ச்சியாய் நாம் இருக்க முடியும் என்பதை இந்த வசனம் சொல்கிறது. அதோடு மாத்திரமல்ல, யாக்கோபினுடைய சுதந்திரத்தால் கர்த்தர் போஷிப்பாராம். யாக்கோபோடு உடன்படிக்கை பண்ணினார் பார்த்தீங்களா? அந்த உடன்படிக்கை அத்தனையும் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை தருவேன் என்று சொன்னார் பார்த்தீங்களா? நம்முடைய வாழ்க்கையில பரம கானானாகிய பரலோகத்தை கர்த்தர் நமக்கு தருவார். அந்த பரலோகத்தை நாம் இழந்து போகக்கூடாது. பரலோகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு வாரம் நடக்கிற ஆராதனையில கலந்து கொண்டு தேவனுக்கு பிரியமானது செய்யணும். அதோட நிறுத்திடக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏதாவது ஒரு கிராமத்தில் நம்முடைய பாஸ்டருடைய அனுமதியோடு கிராமங்களில் ஊழியம் செய்யணும். ஏதாவது ஒரு ஊழியம் செஞ்சாதான் கர்த்தர் ரொம்ப சந்தோஷமாக இருப்பார். அந்த வாரம் முழுதும் கர்த்தர் நம்மை நடத்துவார். பாபிலோனில் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஆராதனைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் இருந்தது. அங்கே சுற்றி விக்கிரக பட்டணம் தான், ஆனால் அதுலேயும் தேவனை ஆராதித்தார்கள். ஆகவே அவங்க வாழ்க்கையில் கர்த்தர் உயர்ந்த இடங்களில் ஏறி இருக்க பண்ணினார். யாக்கோபினுடைய சுதந்திரத்தால் அவர்களை போஷிப்பேன் என்று சொன்னது போல இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார். இன்னைக்கு உயர்ந்த இடங்களில் ஏறி இருக்குன்னு சொல்லி நாம் எதை எதையெல்லாம் செஞ்சு பார்க்குறோம், ஆனால் ஒன்றும் உயர்ந்த இடத்துல ஏறி இருக்க முடியலை. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், ஆவியில் ஆராதிப்போம், தேவனுக்கு பிரியமானது செய்வோம். நமக்கு உள்ளதெல்லாம் அந்த ஞாயிற்றுக்கிழமையில தவிர்ப்போம். கர்த்தரை பிரியப்படுத்தி வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறோம். நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரை ஸ்தோத்திரம், ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆண்டவரை ஸ்தோத்திரம், உம்மை மகிழ்ச்சியோடு ஆராதிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. குறிப்பாக நாளை நடைபெறுகின்ற எல்லா ஆராதனைகளும் ஆசீர்வதிப்பீராக.
விசேஷவனமாய் எல்லா போதக பிதாக்களை கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவீராக. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருந்து பலனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. விசேஷவனமாய் எல்லாருடைய பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவீராக. சுகபத்திரமாய் தங்களுடைய இடங்களுக்கு சென்று தேவனை மகிமைப்படுத்த கிருபை பாராட்டுவீராக. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் நாளை ஆராதனை செய்தியினுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.